ஓகேங்க. அடுத்த கொஸ்டின். Alfred Nobel invented dynamite for a good cause, but it has been used for killing people. Because of the killings, does Nobel's negative karma goes on increasing, or the killings does not affect his karma at all? என்ன கேட்குறேன்?
ஆமாம், அதாவது ஒரு நோபல்ங்கிறவர் வந்து டைனமிட்டை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஒரு நல்ல காரணத்துக்காக தான் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஆனால் இப்போ அது வந்து மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதனால் நிறைய ஆபத்து, நிறைய அழிவுகளை ஏற்படுத்துது. இந்த அழிவுகள்னால ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகள்லாம் மோசமான கர்மாவா நம்ம நோபலுக்கு சேருமா, இல்லை அது சேராதா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், அவருடைய நோக்கம் வந்து நல்ல நோக்கத்துக்காக செஞ்சிருக்கிறாரு, அழிக்கணுங்கிற நோக்கத்தில் செய்யல. இப்போ நம்ம மின்சாரத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, நெருப்பை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். அது பயன்படுத்துகிறவங்களோட பொறுத்தது தானே ஒழிய அதனாலோட விளைவுகள் எல்லாம் வாழ்ந்து போய் சேருதுங்கிற மாதிரி கிடையாது. அதனால அவர் நல்ல நோக்கத்தில் கண்டுபிடிச்சாருன்னு சொன்னால் நல்ல பலன் தான் அவருக்கு போய் சேர முடிய, மோசமான கர்மா எதுவுமே நோபலுக்கு போய் சேரும்.